நியூட்டனின் முதல் விதி. ஒவ்வொரு பொருளும் புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையிலோ அல்லது சீரான இயங்கிக் கொண்டிருக்கும் நேர்கோட்டு நிலையிலோ தொடர்ந்து இருக்கும். இதுதான் நியூட்டனின் முதல் விதி. முதல் விதி என்ன அப்படின்னு கேட்டால் இந்த கிரீன்ல ஹைலைட் பண்ணியிருக்க இதுதான் அதோட டெஃபினிஷன். ஒரு பொருள் வந்து புறவிசை எதுவும் செயல்படாத வரைக்கும், நாம் எக்ஸ்டர்னலாக ஒரு ஃபோர்ஸு கொடுக்காத வரைக்கும் அது என்ன நிலைமையில இருக்கோ அது கண்டினியூ ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று அது இயக்கத்தில் இருந்தால் கண்டினியூஸாக இயக்கத்திலேயே தான் இருக்கும், இல்லை அது ஓய்வு நிலையில இருந்தால் அது ஓய்வில் தான் இருக்கும். நாம் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸுன்னு ஒன்று கொடுத்தா மட்டும்தான் அது வந்து நிற்கும், இல்லைன்னா நகரும், அதோட நிலையிலிருந்து ஒரு மாற்றம் வரும் அப்படின்றது தான் நியூட்டனின் முதல் விதி. இவ்விதி விசையினை வரையறுக்கிறது. அது மட்டுமின்றி பொருட்களின் நிலைமத்தையும் விளக்குகிறது. இந்த விதி வந்து என்னத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுது அப்படின்னா, விசை, ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ், ஒரு விசையை கொடுத்தாதான் அது மாறும், அப்படி இல்லைன்னா அது மாறாது. அதுவும் இல்லாமல் இயக்கத்தில் இருக்கிற பொருள் நிலைமத்தன்மையில் இருக்கும், நிலைமமாக இருக்கணும்னு அது முயற்சி பண்ணும் அப்படின்றத தான் இந்த நியூட்டனோட முதல் விதி எக்ஸ்பிளைன் பண்ணும். இப்போ இந்த ஃபோர்ஸு இது வந்து தானாக நிற்காது, ஒரு இயக்கத்தில் இருக்கிற பொருள் தானாக நிற்காது, எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொடுத்தாதான் நிற்கும்னு சொல்றீங்கல்ல. அப்போ ஒரு பாலை தரையில உருட்டி விடும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு அது நின்றுது இல்லை, அப்போ நான் ஃபோர்ஸை நிறுத்துறதுக்கு நான் ஃபோர்ஸ் கொடுக்கலையே, எப்படி நிற்குதுன்ற கொஷின் நமக்கு வரணும். எப்படி நிற்குது அப்படின்னா, ஒரு பாலை நான் தரையில உருட்டி விடும்போது தரைக்கும் அந்த பாலுக்கும் இடையில உராய்வு விசைன்னு ஒரு விசை செயல்படும், ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ். இது உங்களோட புக்ல இல்லை, நீங்க அடிஷ்னலா இதை தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ், உராய்வு விசைன்னு ஒன்று செயல்படும். அந்த பால் உருண்டுட்டே போகுது, தரையோட தேய்ச்சிக்கிட்டே உருண்டுட்டு போகுது. அப்போ அந்த உராய்வு விசையின் காரணமா அந்த பால் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ டவுன் ஆகி நிக்குது. உராய்வு விசை இல்லைன்னா அது அதே மூமெண்ட்ல தான் இருக்கும். அதனால தான் அந்த பால் வந்து ஸ்லோ டவுன் ஆகி நிக்குது. நாம கை வச்சு நிறுத்தலை, ஆனா அங்க உராய்வு விசைன்னு ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகிறதுனால அது நிக்குது. ஓகேங்களா? நியூட்டனோட முதல் விதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பொருளும் எக்ஸ்டர்னலாக ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குற வரைக்கும் அது என்ன நிலைமையில இருக்கோ அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஓய்வு நிலையாக இருந்தால் ஓய்வு நிலையிலேயே இருக்கும், இயக்க நிலையாக இருந்தால் இயக்கத்திலேயே இருக்குன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் நியூட்டனின் முதல் விதி.